எப்படின்னு பாருங்க. என்னம்மா எடு.
பின்னால வந்து சீட்டை என்ன வந்துகிட்டு இருக்காங்க. பின்னால வந்து சீட்டை என்ன வந்துருக்காங்க. அந்த மாட்டுக்காரங்க மாட்டை பூட்டுங்க.
முன்னாடி நம்ம எல்லாரும் இருந்தோம், முன்னாடி அச்சு ஓட்டிட்டோம். பின்னாடி
இந்த இரண்டாவது சுற்று பந்தயத்தை துவக்கியவர் திரு எம் பிரேமேந்திராஜ் அவர்கள், திரு கே ராஜேந்திரன், திரு கே ராமச்சந்திரன், திரு ஏ சக்திவேல், திரு காமராஜ் அவர்கள், திரு ஆர் நட்டார் அவர்கள், திரு சி சப்பானிமுத்து அவர்கள், திரு சி ரவியந்திர பொன்பாண்டி அவர்கள் எல்லாமே துவக்கியப்பார்கள். பின்னால சீட்டை வந்துட்டு இருக்காங்க.
வேகத்துல எவ்வளவு வேகமா பறக்க
மைக் வந்து ரெடியா இருக்கு. பின்னால சீட்டை வந்துட்டு இருக்காங்க.
காடை மட்டும்
செக்யூரிட்டி போட்டோம்.
ரெடியா ரெடியா இருக்கு.
போட் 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 போட்.
ஓடிக்க ஓடிக்க. ஆ
தேவிஸ்புரா தமிழ்நாடு தேவர் பேரவை யூனியன் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது கருப்புசாமி திரு மாரி சாந்திகா சுதர்சன் கோயம்பட்டி ஏயம்பட்டிய மடப்பேச்சியம்மன் துணை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மடப்பேச்சி துணை பேச்சிராஜா நினைவாக சுபிக்ஷா சுபிக்ஷா சுபிக்ஷாபுரி சுபிக்ஷாபுரி கீழ அழகாபுரி கீழ அழகாபுரி முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க ஓடிக்க. முன்னாடி பிரேக் மட்டும் அடிக்க வேண்டாம். சைக்கிள் நடுவில் வச்சுக்கோ, நடுவில். ஓடிக்க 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 ஓடி இருந்து.
வானமாமலை பெருமாள் துணை, வானமாமலை பெருமாள் அனுப்பி, வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா பூலந்தனே அண்ணனே. மூலம் மூலம் மூலம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை, பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா மூலம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மறுபேச்சி துணை பேச்சி ராஜா நினைவாக சுபிசாஸ்திரி கீழ அழகாபுரி, கீழ அழகாபுரியா. எம் செல்வம் அரசரடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை, பெருமாள் துணை, பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா மூலம், சுபா போலா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மடப்பேச்சி அம்மன் துணை, மடப்பேச்சி, மடப்பேச்சி அம்மன் துணை பேச்சி ராஜா நினைவாக சுபிசாஸ்திரி, சுபிசாஸ்திரி கீழ அழகாபுரி.
அவ்வளோதான்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
போடு போடு போடு, இதுலேயே போடு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எம் செல்வ மரசரடி, எம் செல்வ மரசரடி.
போட்டும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை சுப மருகால் குறிச்சி சுபா பூலம், சுபா பூலா.
ஆ, இடம் கிடைச்சா மட்டும் ஒதுக்கி.
போட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கண்ணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
இங்கே வாங்க. ஆ, இருக்கு.
கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை மாரி கன்னிகா சுபகங்கை கேஎம்பட்டி, கேஎம்பட்டியா.
ஆ, ஓடிக்கோ.
போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஆஹா, அளவுக்கவே மாறி மாற. ஓஹோ.
போக முனிக்கு போக சங்கரப்பேரி சந்திரகுமார் ஆர்பிஎம் வருகின்ற ஜானகிய கொமராபுரம்
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் அரசரடி, செல்வம் அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
முன்னாடி முன்னாடி ஓடி ஓடி. சும்மா ஏத்து.
வீரமணி நாடார் மாப்பிள்ளையா? அதானே. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பத்திரகாளி அம்மன் துணை, பத்திரகாளி அம்மன் துணை வீரமணி நாடார், வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி, மாப்பிள்ளையூரணி. கொண்டபடி ஜாயிண்டா இல்ல, அது அவங்க காய்ச்சி அவங்க வீரமணி நாடார் தான். அது ஆமா, ராமசாமி மகாராயணத்தம். பத்திரகாளி அம்மன். முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து வல்லேஸ்வர பெருமாள் மணியட்டி மாடசாமி SKP brothers, SKP brothers M Mallaiah Komarapuram Munish மோகன் Sankarapperi P S Chandanakumar RPM builders, RPM builders.
கொஞ்சம் தள்ளி போடு. அப்படியே
போலாம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி மாப்பிள்ளையூரணி பத்ராளி அம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar PKP brothers Kayathar. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா பூலம் ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கண்ணன். மடப்பேச்சி அம்மன் துணை பேச்சிராஜா நினைவாக சிபிசாஸ்ரீ கீழழகாபுரி ஓட்டி வருகின்ற ஜாரதி சங்கரபேரி கவி. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பூஜ்ய மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது மல்லேஸ்வர பெருமாள் துணை, மல்லேஸ்வர பெருமாள் துணை மணியட்டி மாடசாமி துணை SKP brothers M Mallaiah Kumarapuram, Mallaiah Kumarapuram.
போடு போடு போடு.
Munish மோகன் Sankarapperi P S Santanakumar RPM builders Davis முதலாவதாக இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி குமராபுரம் தெற்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை கபாலிக்கண்ணன் மருகால் குறிச்சி, கபாலிக்கண்ணன் மருகால் குறிச்சி பத்திரகாளி அம்மன் துணை, பத்திரகாளி அம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளை யூரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சியார் துணை SP hotel Kayathar PKP brothers Kayathar, PKP brothers Kayathar ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் வருகால் குறிச்சி சுபா பூலா.
கொடியை ரவுண்ட் அடிச்சு கொடியை சுற்றி இருக்குண்ணே.
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ
போட்டாளி வந்து பச்சை கொடிக்கல வருஷம் கட்டிக்கணும், பச்சை கொடிக்கல வருஷம் கட்டிக்கணும், பச்சை கொடிக்கல வருஷம் கட்டிக்கணும்.
ம் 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 ரவுண்ட் அடிச்சு
மாட்டை அப்படியே அமைக்க வேணாம், பின்ன வர்றான் மாட்டை அமைக்க வேணாம், மாட்டை உள்ள சேருங்க.
எதிர்த்தாப்புல மாடு பார்த்துக்கோங்க. ஆறு அடிச்சா அப்படின்னு ஏ எதிர்த்தாப்புல மாடு. ஆ ஆ போயிட்டான் முள்ளுக்குள்ள.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. போட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை கபாலி கண்ணன், கபாலி கண்ணன், மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி வீரமணி நாடார் மாப்பிள்ளை யூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளை யூரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டில் வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar PKP press Kayathar, PKP press Kayathar.
என்ன போட்டு சுந்தர்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மருகால் குறிச்சி நம்பி ராஜனா, கயத்தார் ராஜாவா, மருகால் குறிச்சி உடையாரா, மருகால் குறிச்சி கண்ணனா? எங்க பாத்துருவ முதல் பரிசை தட்டி செல்வதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரணி, எம் செல்வம் அரசரணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார், வானமாமலை பெருமாள் துணை கபாலி கண்ணன், கபாலி கண்ணன், மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி பத்திரகாளி அம்மன் துணை, பத்திரகாளி அம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளை யூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளை யூரணி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் SP hotel Kayathar PKP brothers Kayathar.
பள்ளம் ஆ
ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது, நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடி கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு, மைக்கிட்டு போட்டு சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்கா வரமா.
ஆ இதே விட்டுரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி உடையார். ஆறாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா பூலம், சுபா பூலம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி ராஜா.
நான் ஓடிக்க.
ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் மருகால் குறிச்சி சுபா பூலம்.
ஓடிக்க.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை, பெருமாள் துணை கபாலி கண்ணன், கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி, மருகால் குறிச்சி வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி பத்தகாளியம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை Nachiyar SP hotel Kayathar PKP brothers Kayathar. ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி உடையார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா மூலம் திருநெல்வேலி மாவட்டம். ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கண்ணா. முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மருகால் குறிச்சி நம்பி ராஜாவா, கயத்தார் ராஜாவா?
நடுவில் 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 நடுவில்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு, முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆனா இறங்கி நின்னுக்கோங்க. பைக்ல நிக்கிறவங்க இறங்கி நின்னுக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது, முதலாவது வந்து கொண்டிருப்பது சைட் யார் ஓடாது. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி.
கொஞ்சம் தள்ளி போடணும், கொஞ்சம் தள்ளி. ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி, கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி, கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி.
போடு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி போட்டல் கயத்தார். நான்காவது வந்து கொண்டு PKP brothers Kayathar இணைந்து நான்காவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா பூலம், சுபா பூலா.
இந்த மாட்டை விடு, இந்த மாட்டை விட்டுறியா?
ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கண்ணா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சத்து மாட்டு பந்தயத்திலே ஒன்றில்லை இரண்டு அணை. சைட்ல வேற யாரும் ஓடக்கூடாது. ஓட்டாளி பின்னாடி தாரு மத்தவங்க யாரும் ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, ஓடக்கூடாது. பாத்துக்கோங்க, யாரும் அடைக்கவும் கூடாது, ஓடவும் கூடாது.
போடு.
நாலாவது அஞ்சாவது மாட்டுக்காரங்க ஓட்டாளி பின்னாடி விரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. இரண்டு ஓட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை துணை சாரதிய, துணை சாரதி செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் SP hotel Kayathar PKP brothers Kayathar. ஓட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா துணை சாரதி மணி. வீடியோ வாங்க, முன்னாடி வாங்களே. முதல் மாட்டுக்கு பின்னால வர்ற யூடியூப் சேனல் வீடியோ முன்னாடி வாங்க.
மாடு மாடு
பைக் கொஞ்சம் ஓரமா நின்னுக்கோங்க, ஓரமா நின்னுக்கோங்க. நம்பினா பைக் நிக்குது, பைக் நிக்குது. நம்பினா முன்னாடி பைக் நிக்குது. எச்சரிக்கை, எச்சரிக்கை.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை SP hotel Kayathar PKP brothers Kayathar. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை. ஓரமாத்துக்கோனே. வானமாமலை பெருமாள் துணை, வானமாமலை பெருமாள் துணை கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி, கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி பத்திரகாளியம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி. நான்காவது வந்து கொண்டு இருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம். கொஞ்சம் ஸ்லோ போட்டோம், வேகத்துல இருக்கும். சரி சரி போட்டு போட்டு போட்டோம்.
வலது பக்கம் மாறிக்கோங்க. ஆ விட்டு.
முதலாவது வந்து கொண்டு இருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வானமாமலை பெருமாள் துணை Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar PKP brothers இணைந்து கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் கபாலிக்கண்ணன், கபாலிக்கண்ணன் மருகால் குறிச்சி பத்திரகாளியம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம். அடே பைக்கு இறங்கி போறவங்க நின்னுக்கோங்க, ஓரமா நின்னுக்கோங்க. நான்காவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா மூலம். போட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி டாட்டா. தற்சமய எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை.
மொதல் மாட்டு காட்டு அப்படியே விட்டு. ஆ போட்டோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் துணை Nachiyar SP hotel Kayathar PKP brothers Kayathar PKP brothers Kayathar இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
ஆ
அடைக்கக்கூடாது, சுத்தக்கூடாது. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை, வானமாமலை பெருமாள் துணை கபாலி கண்ணன், கபாலி கண்ணன் மருகால் குறிச்சி பத்திரகாளியம்மன் துணை வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி, வீரமணி நாடார் மாப்பிள்ளையூரணி.
ஓடிக்கோ ஓடிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜா. வீடு வீடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது சேர்ந்த ஐயனார் துணை பாலன் சொக்கலிங்காபுரம், பாலன் சொக்கலிங்காபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி முட்டையார். தற்சமய எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி, எம் செல்வம் அரசரடி.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, இறங்கி.
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறாய் முதல் பரிசை தட்டி சென்றது. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாதினை Nachiyar SP hotel Kayathar, SP hotel Kayathar, PKP brothers, PKP brothers Kayathar. போட்டி வந்த சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது கோணமாமலை பெருமாள் துணை கபாலி கொண்டன் மருகால் குறிச்சி வீரமணி நாடார், பத்ரகாளி அம்மன் துணை வீரமணி நாடார், மாப்பிள்ளை யூரணி வீரமணி நாடார், மாப்பிள்ளை யூரணி. போட்டி வந்த சாரதி மருகால் குறிச்சி நம்பிராஜன். நான்காவது பரிசை தட்டி சென்றது வானமாமலை பெருமாள் துணை மருகால் குறிச்சி சுபா கூடம் சுபா.